ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவர முனிய நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. இன்று திருக்கச்சி நம்பியர் அருளிச் செய்த ஸ்ரீ தேவராஜ அஷ்டகத்தை சிறிது அனுபவிப்போம். ஸ்ரீமத் காஞ்சிமுனிம் வந்தே கமலாபதி நந்தனம் வரதாங்கிரி சதாசங்க ரசாயன பராயணம். இதுக்கு அர்த்தம், தேவப்பெருமாளுடைய திருவடிகளை இடைவிடாத அன்பு பூண்டிருத்தலாகிற ரசாயன சேவையிலே ஊற்றமுடையவரும் கமலாபதி என்பவருடைய திருக்குமாரருமான திருக்கச்சி நம்பிகளை தொழுகிறேன் என்கிறார். இதில் நம்பிகள் திருவாலவட்டை திருப்பணி செய்து கொண்டு தேவப்பெருமாளோடு இடைவிடாது இடைவிடாது வாழ்ந்தவராதலால் உத்தரார்த்தம் மிக பொருத்தமாக இருக்கும். ஆயுர்வேதத்தில் ரசாயனம் என்ற ஔஷத கலவைகள் ஒன்று உண்டு ஒன்று உண்டு. அதனை ப அந்த ஔஷத கலவைகளான கலவைகளை சூரணமாகவோ தீர்த்த ரூபமாக பருகினாருக்கு நல்ல புஷ்டி உண்டாகும் என்று பிரசித்தம். நம்பிகளுடைய நம்பிகளுக்கு தேவப்பெருமாளுடைய திருவடி சேவையே ரசாயன சேவாஸ்தானியமாய் விலட்சணமான புஷ்டியை தந்ததாம் தந்தது என்று அர்த்தமாயிற்று. தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜ முனேர்மான்யம் வந்தேகம் சஜனாஸ்ரீயம். தேவப்பெருமாளுடைய திருவடிகளுக்கு கொள்கலமானவரும் மிகச்சிறந்தவரும் எம்பெருமானார்க்கு பூஜ்யரும் சாதுக்களுக்கு ஆசிரிய பூதருமான திருக்கச்சி நம்பிகளை தொழுகிறேன் என்று இப்பாசுரங்கள் மூலம் சொல்கிறார். இவற்றை தனி இதன் பிறகு ஸ்ரீ கா ஸ்ரீ காஞ்சி பூர்ணமுனிபி பிரணீதாம் பரதஸ்துதிம் அண்ணங்கராரிய தாசோயம் விருணோதி சதா முனி. ஸ்ரீ ஹஸ்தகிரிநாதனே, பெருந்தேவி மணாளா, செந்தாமரை கண்ணா, அடியார்களுடைய துயர்களை தீர்த்து அருள்பவன் அருள்பவனே, ஆசிரியரை ஒரு காலம் கை நழுவ விடாதவனே, உனக்கு நமஸ்காரம், உன்னை சரணம் புகுந்தேன் என்கிறார் இந்த ஸ்லோகத்தில். எம்பெருமானுக்கு பரம விபவ யுக அந்தர்யாம அர்ச்சாவதாரம் என்ற ஐந்து நிலைகள் உண்டு பிரசி உலக பிரசித்தம். இந்த ஐந்து நிலைகள் இந்த ஐந்து நிலைகளையும் இந்த ஸ்லோகத்தில் அனுபவிக்கிற அழகு ரொம்ப அழகாக ரொம்ப உசிதமானது. இதில் உள்ள ஐந்து சம்போதங்களும் அஞ்ச பஞ்ச பிரகாரங்களை நோக்கிய நோக்கியிருக்கும். எப்படின்னாக்க ஹஸ்தி ச ஹஸ்தி சைலேஷ என்ற அர்ச்சாவதாரத்தையும், ஸ்ரீமன் என்பது வைகுண்ட வைகுண்டேது பரைரோக ஸ்ரீயார்சார் ஜெகத்புத் ஆஸ்தே என்கிற வைகுண்ட ப-, பரமதநாதனை பற்றியும் பரவாசுதேவன் பற்றி நோக்கியதாகும். அம்புஜலோசன என்பது இந்நிலத்தில் அழகிய வடிவம் உண்டு அவதரித்த ராமகிருஷ்ணா விபவாவதாரத்தை நோக்கியதாகும். திருக்கண்ணழகை சொன்னது சர்வாங்க சௌந்தரியத்தை சொன்னபடி அம்புஜலோச்சன அப்படின்னாக்க கண்ணழகை சொல்றதுனாக்க சர்வ அங்கத்தை சொன்னது மாதிரி அர்த்தம் கொள்ளணும். பிரணத பிரணதார்த்திகர என்பது க்ஷீரசாகர நிலையை வியூக நிலையை நோக்கியதாகும். இடர்பட்டாருடைய கூக்குரல் கேட்டு அவருடைய ஆர்த்தியை தீர்ப்பதற்காகவே பாற்கடல் யகோனத்தை சேர்ந்து வந்து செய்திருக்கிறபடி என்பது அச்சுதா என்பது நாமமான விழியானது அந்தர்யாமித்துவத்தை நோக்கியதாகும். ஓரிடத்தையும் நழுவிடாமல் எங்கும் பரந்துளன் என்கிற பொருளதற்கு உண்டு. சமஸ்த பிராணி சந்திராண பிரவீண கருணோல்பன பிரசந்த கடாட்சாஸ்த மையஸ்மின் ஜெகதாம்பதே. சகல சேதனர்களையும் காத்தருள்பவனே, அருள் மிகுந்தவனே, உலகங்களுக்கெல்லாம் இறைவனே, இந்த அடியனிடத்தில் உன்னுடைய கடாட்சங்கள் பிரகாசிக்க வேணும் என்கிறார். முதல் ஸ்லோகத்தில் ஸ்ரீமன் அம்புத லோச்சனா என்று இரண்டு விழிகளை விவரிப்பது போன்றுள்ளது இந்த ஸ்லோகமும். சீமானாகையாலே சமஸ்த பிராணிகளை ரட்சித்தருள கடமைப்பட்டவன் என்றும் அருளி செய்கிறார். அம்புஜ லோச்சனாகையாலே தாமரை பூ போல செங்கண் சிரிச்சிறதை என்மேல் விழித்தருள வேண்டும் என்று விலட்சித்து உத்தரார்த்தம் அருளி செய்கிறார். இதில் அடுத்ததாக நிந்திதா சாரகரணம் நிவிருத்தம் ரித்திகர்மண பாபீயாம் சமரியாதம் பாகிமா வரத பிரபு என்று பரந்தரம் பெருமானே சாஸ்திர நிஷித்தங்களான செயல்களை செய்பவனும் சாஸ்திர விகிதங்களான கர்மங்களை விலகியிருப்பனும் பாபிஷ்டனுமான எல்லை கடந்த வர்த்திப்பனுமான அடியேனை காத்துருள வேணும் அப்படிங்கிறார். அதாவது இதில் இதம் குரு இதம் ஆகர்ஷி என்ன, இதம் குருன்னா இதை இதை இதம் ஆகர்ஷி செய்யாதேன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. சாஸ்திரம் சொல்கிறது தலைகீழ செய்கிறது. சாஸ்திரம் சொன்னத்தை செய்யாமலும் செய்ய சொன்னதை செய்யாமலும் செய்யக்கூடாத செய்வதாக இருந்து கொண்டு பாபங்கள் கூடுபறித்து கிடக்கிற என்னுடைய கிடக்கிறேன். அவ்வாறு இருக்கும் என்னை காத்தருளி காத்தருளி உன்னுடைய பிரணதார்த்தி ஹரத்வத்தை நிலைநிறுத்தி கொள்ள வேணும். பிரணதார்த்தி ஹரம்னா கூட்டங்கள் ஓடியே வருவாராம். அதனால் அதை நிறு அதை நிலைநிறுத்தி கொள்ள வேணும் அப்படிங்கிறார். இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகங்கள் அச்சுதா என்னும் வெளியே விவரிப்பதாகும். சம்சார மர்காந்தாரே துர்வியாதி வியாக்கிரபீஷணே விஷயசூத்திர குல்மாட்டியே விஷாபாத பசாலினி புத்திரதார கிரகக்ஷேத்திரே பிருகத் கிருஷ்ணாம்பு புஷ்கலே கிருத்தியாகிருத்தி விவேகாந்தம் பரிபார்த்த பரிவார்த்தமிதஸ்ததக அஜஸ்ரம் ஜாத திஷ்டார்த்தம் அவசா அவசன்னாங்கமக்ஷயம் க்ஷீணசக்தி பலாரோக்கியம் கேவலம் கிளேசசம்ஸ்ரயம் சம் சந்த சம்தம் விவிதை துக்கை துர்வசை ரேவமாதிபி தேவராஜ தயாசிந்தோ தேவதேவ ஜெகத்பதே ததீக்ஷண சுதாசிந்து வீசி வீஷே பஸ் பஸ் பஸ்கரை காருண்ய மார்த்தானீதை சீதலை ரவிஷிஞ்சமாம் அப்படின்னு அஞ்சுலேருந்து நாலாம் ஸ்லோகத்திலேருந்து எட்டாம் ஸ்லோகம் மட்டும் சொல்கிறது. கருணை க எப்படி க தேவராஜனை பற்றி சொல்லச்சே, கருணைக்கடலான தேவராஜனே, தேவாய தேவா உலகக்கோர் அந் தந்தைதாய் தந்தையே, கொடிய நோய்களாகிற புலிகினால் பயங்கரமாகவும் சப்தாதி விஷயங்களாகிற சிறுபுதர்கள் நிறைந்ததாயும் ஆசையாகிய மரங்கள் அடர்ந்ததாயும் மக்கள் மனைவியர் வீடு நிலம் ஆகிய கானல் நீர் அரும்பினதாயும் இருக்கின்ற சம்சார சாகர கொடிய காட்டில் இன்னது செய்யத்தக்கது இன்னது செய்யத்தகாதது என்று விவேகமில்லாமல் இங்கும் அங்கும் சுழன்று உழல்பவனாய், எப்போது விழாய்த்தவனாய், உடல் இளைத்தவனாய், அசமர்த்தனாய், சக்தி பலம் ஆரோக்கியம் ஆகிய இவை ஒன்றும் இல்லாதவனாய், கிளேசங்களே மிகுந்திருக்கப்பட்டவனாய், சொல்ல முடியாத இப்படிப்பட்ட பலகை துன்பங்களினால் தாபமுற்றவனாய் இருக்கின்ற அடியேனை உன் காருண்யமாகிற காற்றினால் கொண்டு கொல்லப்பட்டவையும் குளிரத்தலை குளிரத்தவையுமானுடைய கடாட்சமிருத நதி பிரவாக திவலைகளினால் என்னை நனைத்தருள வேணும் அப்படிங்கிறார். ஐந்து ஸ்லோகங்களும் சேர்ந்து ஏகான்மயமாகிறபடியால் குலனம் எனப்படும் வழிகளும் சேர்வாகும். சம்சாரிய தாபங்கள் மிகுந்திருக்கும் அடியேனை கடாட்சி கடாட்சாமிர்த வருஷத்தினால் குளிரச் செய்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இவ்விருள்தருமா ஞானமாகிய சம்சாரம் இருள்தருமா ஞானமே சம்சாரம் எனப்படுகிறது. இதனை இவரை கொடிய காடாக ரூபிக்கிறார். காட்டில் புலி முதலிய பயங்கர ஜந்துக்கள் இருக்கும். சம்சார நிலத்தில் கொடிய வியாதிகளே புலி சிங்கங்களாம். காட்டில் உள்ளே இழுத்து கொள்ள சிறு புதர்கள் இருக்கும். இங்கு சப்தாதி விஷயங்களே அந்த புல்லும் புதர்களுமா. காட்டில் பலவகைப்பட்ட மரங்கள் இருக்கும். இங்கு பலவகைப்பட்ட ஆசைகளே மரங்களாம். காட்டில் வீணான பிரமே பிரம பிரம்மையை உண்டாக்க வல்ல கானல் நீர் மிகுந்திருக்கும். தாயே தந்தை என்றும் தாருமை கிளை மக்கள் என்றும் தந்தை தாய் மக்களை சுற்றமென்றுற்றவர் பற்றி நின்ற பந்தமரர் வாழ்க்கையை கொண்டவென்றீர் மக்களுற்றா சுற்றத்தவர் பிறம் என்று இத்தியாதிப்படியுள்ள ஆபாச பந்துக்களை எங்கு காணலாக கொள்ள வேண்டும். சம்சார மருகாந்தாரை என்று சம்சாரத்து மருகாந்தாரமாக சொல்லியிருக்கும் போது திஷா திஷாப திஷா திஷாபாதசாலினி என்ன என்ன சொல்லக்கூடியமோ? அவா சொன்னால் மரம் செடி கொடி முதலானவை ஒன்றுமில்லாத பாலை நிலத்திற்கன்றோ மருகாந்தாரம் என்று பெயர் என்று சிலர் சந்தேகம் சந் விவாதிப்பதுண்டு. இங்கு பெரியோர் பணிக்கும் சமாதானம் என்னவென்றால், பாலை நிலத்தில் நிழல் தரும்படியான மரங்கள் இருக்க பிரசித்தி இல்லையாயினும் மொட்டை மரங்கள், கிழங்கு கனிகள் கொடுக்காத மரங்கள், பூக்காத மரங்கள், மலடி மரங்கள் என்று சொல்லக்கூடிய சில வருஷங்கள் விஷங்கள் அங்கு இருக்கும் இருக்கக்கூடும். ஆதலால் அவற்றை திருவள்ளம் பற்றி அருளி செய்ததாக கொள்ளலாம் என்கிறது. தாபதுரர்களின் மீது ஒரு பாட்ட மழை, யார் தா தாபத்துடனும் இருக்கின்ற பெருமாள் மேலே இதுவாக இருக்கின்றார்களோ, தாப தாப தாபதூரர்களின் மீது ஒரு பாட்டம் மழை பொழிந்தால் சகல தாபங்களும் தீர்ந்து குளிர்ச்சி உண்டாகுமா போலே திருக்கச்சி நம்பிகள் தாமும் சம்சாரிக தாபங்களெல்லாம் தணிந்து குளிர்ச்சி உண்டாகுமாறு தேவப்பெருமாளுடைய திருவ திருவருள் நோக் திருவருள் நோக்கமான தோக்கம் இந்த மழை இதாக பெருமாள் கடைக்கண் கிருபா கடாட்சியத்தை நோக்கமழைன்னா திருக்கண் வளர்த்தின மேலே கடாட்சிக்கிறது. திருக்கண் திருவருள் செயற் நோக்க மழை மழை பொழிவை பிரார்த்தித்து தம்முடைய தேவ.